வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். 2 முனையும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதே போல் தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த வாழைக்காவை ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ 2 விசில் வச்சு வாழைக்காய் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வாழைக்காய் தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் இது மாதிரி மசிச்சும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா துருவியும் கூட எடுத்துக்கலாம். இது நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக தனித்தனியாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டைகள் ஒன்றொன்றத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ அடிப்பகுதி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் திருப்பிக்கிறேன். இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு காஷ்மீரி சில்லி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயிலேயே இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு மிதமான ஹீட்லேயே இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை வந்து தண்ணியில் கரைச்சி இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
ஒரு 5 நிமிஷம் இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டும். ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் உருண்டைகளை வந்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதிலே கட் பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்பவே சுவையான வாழைக்காய் கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.